டீ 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 இருந்தா வாங்கிட்டு
ஒரு ஒரு வாரமா அப்படித்தான் இருக்கு. என்ன என்கிட்ட கொண்டு போய் பெட்ல சேர்க்காம இருந்தா சரி. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா தான், நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நாலு வருஷத்துக்கு பூத்திரி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி தானே நம்ம இங்க வந்தோம். அப்ப இவ்வளவு கூட்டத்தை பார்த்தோம் நம்ம. நம்ம ஊர் தானே அது. சரி, உங்க எல்லாருக்கும் முத வணக்கம். மீண்டும் எனக்கு வாய்ப்பளித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி. உங்க நாலு பேருக்கும் வணக்கங்க. ஏன் உங்க ஊருங்க பேச மாட்டீங்களோ, வாட்ச் தான் காப்பியலோ, என்ன ஒரு மாதிரி பண்றீங்களே என்ன? அப்புறம் அண்ணமையா வந்த என்ன ஏண்டா உம்முன்னு இருக்கேன்டா, என்னையோட மோசமா இருக்கியே நீ. நான் தான் இந்த நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு பாடுறேன்னா அவர் வந்து பேச மாட்டேன்னு பேர் வச்சுக்கோ ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
என்னாச்சு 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 என்னாச்சு?
அது கீழே விழுந்துச்சுன்னா தெண்டமா ஏன் சம்பளம் செல்வனே கட்டி வைக்கிறதுல என்னன்னே இப்படி பண்றீங்க? இந்த பக்கம் வரலன்னே ஆளையே மறந்துட்டீங்க அப்படிதானே?
வரவா வச்சிக்கவா வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
மிஸ்டர் ஆல்ரவுண்டுக்காரர்களே, ஏதாவது என் ஆட்டத்தை படிச்சுக்கிட்டு இருந்தீங்க சாமான தூக்கிட்டு போயிருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தான் ஆடுறேன், நீங்க எதுக்கு அண்ணே குமார் அண்ணே வாணே வணக்கம் இப்படிதான் கை தட்டி தங்கச்சியை கூப்பிடுவாளா? நல்ல அண்ணே. என்னங்க பண்றீங்க? வாசிக்கிற மாதிரி தெரியல, என்ன படிக்கிற மாதிரிலாம் தெரியுது. என்ன கதை வேணும் சொல்லு பாரு. இப்போ எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு மண்டையை பொழக்க போறேன் பாத்துட்டு. அது இதனால பொழந்திருக்கும். தெளிவாதான் இருந்தீங்களோ? பைக்ல போகும்போது என்னங்க பண்றீங்க? உங்க பிரச்சனை தான் என்ன? வாசிக்கிறீங்க சரி. நானே முடியாத நான் ஆடும்போது நீங்க எங்க ஆடுறீங்க? அப்ப ஆடியன்ஸ்ல உங்களை தானே பாப்பாங்க, என்னவா பாப்பாங்க?
சத்திய சோதனை.
ஆ நான் ஆடும்போது நீங்க ஆடுனீங்களா? ஆமா. ஃப்ராடு ஃப்ராடு பொய் பேசாம இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில பொய் பேசுற, உள்ளதும் போக போகுது. ஐயோ எரியுதே, என்ன இருக்க இருக்க பவர் கூட வருது. யாரு பார்த்த வேலை? சும்மா தானே இருந்துச்சு. யாரு போகும் தங்கச்சி மயக்கம் போட்டு கீழே விழுக போறப்ப அதான் நடக்க போகுது. ஏதோ வேலை பண்ற மாதிரி தெரியுது. யாருக்கும் தெரியலையா? நான் அப்படியே ஒரு ரவுண்ட் வேணா போய் நாடகத்தை முடிச்சுட்டு ஒரு ரவுண்ட் வேணா போயிட்டு வரேன். அப்படியே என்ன கதை வேணும் என்ன வழி வேணும்?
வச்சிக்கவா வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
அப்படி நிக்கணும். நிக்குதா? நன்றி நன்றி. நீங்க பாருப்பா உங்களை. அது எங்க அண்ணன் கூப்பிடுது என்னன்னு கேளுங்க.
டைம்ல டைம்ல கை
ஆயா அந்தாயா உனக்காக அன்பளிப்பு கொடுத்துருக்காரு.
என்னது போய் கொண்டு போய் கொல்ல போற மாதிரி சோடா புட்டி எனக்கு கோவம் வந்து மண்டையை பொழந்துருவேன். உடன்பிறவா சகோதரர் அன்பு குமாரன் அவர்கள் எனக்கு அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்திருக்காங்க. அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்தி அன்பளிப்பு நன்றி. சரி, தாக்கல வேற மாதிரி மாத்தி விடுவோமா? மச்சான பாரடி மச்சம் உள்ளாரடி மச்சான பாரடி மச்சம் உள்ளாரடி
மச்சான பாரடி எங்க நல்லா சாயி.
எங்களுக்கே சம்பளம் கொடுக்க சிரமமா இருக்குது. நீங்க ஆடி நீங்க வேற ஆயிரம் பண்ண உட்காருங்க. என்ன இவர் பேர் வெட்டிக்கிட்டு வர்றாரு? அந்த நாய் எங்க அப்பன் தானா? அப்பா புள்ள நல்ல குடும்பம்.
எல்லாம் சவுண்டு கம்மியான மாதிரி கம்மியான மாதிரி.
ஏடா அது கிரிச்சு
பொட்டிக்கார மண்டைய போறது மண்டை
இல்லம்மா, நீ போட்டாக்கு போஸ்ட் கொடுத்தியா?
என்ன கிரிச்சு புடிச்சிட்டு இருக்கீங்க? என்ன நான் போட்டாக்கா போஸ் கொடுத்துட்டு இருக்கேன்?
போட்டாக்கு போஸ்ட் கொடுத்தல எப்படி?
ஆட்டம்.
அண்ணே, விழா கமிட்டியாளர் இருந்தா இங்கிட்டு வாங்கண்ணே, பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் விரட்டி விடுங்கண்ணே.
இந்த பின்னாடி ஒருத்தர் நின்னு நொய் நொயின்னு இருக்காரு, அவர் யாராவது போக சொல்லுங்க அங்கிட்டு.
அண்ணே, விழா கமிட்டியாளர் யாராச்சும் ஏதாச்சும் போய் ஏதாச்சும் சொல்லுங்கண்ணே.
டார்ச்சர் பண்ணி
நான் ஏன்டா உன்னை திட்ட போறேன்?
ஏன் நீ திட்டிதான் பாரு. மாமியா என்ன வெளில உட்காந்து நாடகம் பாக்குறீங்க? அப்படியே ஆட விட்டா ஆடிக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஆளை கூப்பிட்டுருவோமா?
Mic யாரு கீழே எடுத்து வச்சா ஆடுதா?
இல்லண்ணே. ஆ
அப்ப வாங்கடா கம்மாக்கல்ல போய் ஆடுவான்.
வாங்கண்ணே போங்கண்ணே.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா முன்னால, சீப்படுத்து ஜீவி விடவா கண்ணால, புருஷன் கூட விட்டுட்டு வரியா உன்னால, நான் பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, மைக்கெடுத்து வைக்கிறியா முன்னால, நான் ராத்திரியில் தூங்குறண்டி உன்னால, அட குத்துக்கடிதான் தாங்க உள்ள முன்னால. ஓ பொட்டெடுத்து வச்சு விடவா இங்க வைக்கிற, அங்க விட்டு வைக்காத எட்டாது, பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால. சிரிக்கி ஒருத்தி சிங்கார பருத்தி கலக்கி கொடுக்கும் நல்லாடம் ஒரு கொலசாமியை கும்பிட்டுதான் எல்லா வேலையும் பார்ப்பேன், எல்லா வேலையும் பார்ப்பேன்.
எதை தொட்டுப்படியா குலசாமிக்கிற?
கம்மா கரையில சும்மா நினைச்சா என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ,
தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ?
நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ,
நீ போறேனே என்ன பண்ணுவ?
அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவ, நீதான் என்ன பண்ணுவ. அம்மா கரையில
அம்மா கரையில சும்மா நான் சும்மா
என்ன மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுக்குறீங்க?
ஏடிஎம் கார்டு ஓட்டேன் நூறு ரூபா தாள் தான் இருக்கு எனக்கு தான்.
யாருக்கு விழுந்திருக்கு? உங்களுக்கு நூறு ரூபா விழுந்திருக்கா?
எக்கோ கட் பண்ணுங்க பங்காளி, கட் பண்ணுங்க.
ஆனா எல்லாத்தையும் கட் பண்ணு, பிரச்சனையே இல்லை.
எக்கோ இல்லையா? இவருக்கு என்ன பிரச்சனை ஐயா?
இரு, தேடிக்கிட்டு இருக்காரு, இரு.
வாங்கய்யா, ஒரு ஐநூறு ரூபா ஒருத்தர் கட்டி பிடிக்கிறீங்களா?
ஏய், என்னையா காசு கொடுத்து கண்டுபிடிக்க கிரிச்சுக்கங்க. உட்காருங்க மொத, உங்களுக்கு மாதிரி.
பாத்தியா பழைய லோலர் வண்டி கீர் போட்டா இங்கும் இங்கும் இங்கும்.
ஏன் இங்கும் இங்குன்னுது?
அழகான புள்ள டான்ஸ ஆவடியார் கோயில் ஒலி ஒலி நிலையத்தாரர்களும் பணிபுரியக்கூடிய அன்பு உறவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றினே. டான்ஸ் என்பது என்னன்னா இப்படி இருக்கணும், லட்சணமா இருக்கணும், கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கணும்.
நீ தானே தேடிட்டு.
சில ஊர்ல பார்த்தா எழுபது வயசு கிளவிய போட்டு விட்டுறிய, அவங்க நான் உருட்டித்தான் கிடக்கேன், தோசை கூட தெரியாதவன் கல்லை போட்டு ஆட்டின மாதிரி.
என்ன சொன்னீங்க?
ஜெயா வாடா,
சொல்லுங்க ராதா. இப்படி கையை பிடிச்சி இருக்கிறீங்களா நியாயமா?
அதுக்கான கூலியை கொடுத்துறேன் வாடா.
கூலி கொடுக்குறியா? ஏய், கூலி கொடுக்குறக்காக என்ன கூட்டு வந்திருக்காங்க?
ஏ ஆம்பளையோட என்னையும் மருதமணியம்மா பார்க்க வந்திருக்காங்க.
உங்க ரெண்டு பேரும் பார்க்க தான் வந்திருக்காங்க.
இளவட்டம் பூரா இப்ப செல்ல பார்த்து பார்த்து போர் அடிச்சிருக்கான், விட்டு போடான். நேர்ல உன்னைய பார்த்துட்டு போய் மண்டி ஓட்டுக்குருவேன், செருப்படுத்து அடிச்சுக்கிருவேன். அந்த முண்டையை போய் பார்த்துட்டோம்னா Sorry madam.
ஏ ஏன் அப்படி சொல்ற?
ஜெயா, எனக்கு அழகான பிள்ளைன்னா நான் வர்ணிச்சுக்கிட்டே இருப்பேன்.
சொல்லுங்க ராதா மாமா. ஆஹா,
உலகத்துல பெண்களுக்கு மதிப்பாக கொடுத்து டவுன் பஸ்ல கூட சீட்ல உட்கார சொல்லி ஆம்பளை ஊரை ஏன் நட்டமா நிக்கிறேன்?
எதுக்கு உட்கார முடியாமலையா?
கிடையாது. உன்னுடைய இதை பாக்குறது தான்.
எதை பாக்குறது?
உன் பேச பார்த்துக்கிட்டே வருவேன்.
உட்காந்து பார்த்தா தெரியாது, நின்னு பார்த்தா தெரியும்டா. என்னையா பேசுற?
நின் ஆமா, நின்னு வாத தெரிஞ்சா பெரிய பாகிஸ்தான் பாடுறது தெரிய போகுது. போடி.
ஆமா, நீங்க பெரிய உலக அழகு, அப்படியே எங்களை பார்த்து தகத்தி எரிஞ்சிட்டாலும்
என் ஆம்பளை என்னைக்குமே அழகுதான். அந்த பாரு,
பொம்பளை நாங்களும் அழகுதாயா?
ஏ ஏன் நீட்டான் பாரு, அவன் தான் எண்ணூறு தடவை தாஜ்மஹால் கடைக்கு நடக்கிறேன்.
எங்க நம்ம வர்க்கமெல்லாம் கை தட்டுங்க பாப்போம். எனக்கு ரசிகர் பட்டலாம் இருக்கு.
யாராவது புருஷங்கிட்ட அடி வாங்க நினைக்கிறே தூக்கலாம்.
நீங்க தட்டுங்க தான், ஒரு நாள் தானே என்ன பண்ணிட போறாங்க?
ஏத்தா அப்ப நான் அப்ப நாங்க ஆம்பளை ஆளு பூரா ரோஷம் இல்லாத ஆளுகளா? Come on boys.
எங்க லேடிஸ் எல்லாம் குழவை போடுங்க பாப்போம்.
என் ஆம்பளை ஆளு மூத்திரத்தை குடி.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி. அந்த மாதிரி குழவை போடுறாங்க, அந்த மாதிரி போடுறாங்க, அந்த மாதிரி போடுறாங்க.
ஏதாய் மேடம், ஒரு அளவு தான்.
ரெண்டு பேருக்கு ஈக்குவலா. உங்களுக்கு ஆம்பளையால பேசுறேன், எங்களுக்கு பொம்பளையால பேசுவோம்.
என்ன பேசுவாங்க?
அந்த பாருங்க குழவை போட்டாங்க.
இப்ப என் ஆம்பளை ஆள பார்வை என்ன பண்ணிட்டா, சட்டியோட நில்லு.
சட்டியோட ஏய் என்னையா சொல்ற, என்னையா சொல்ற?
சட்டியோட நின்றாலும் ஒவ்வொரு ஆண்கள் சட்டிலையும் ஒரு ஓட்டை இல்லாம இருந்தா என்னை செருப்புட்டாடி.
ஏன் அப்படி?
ஏன் ஓட்டை?
ஏன்
நீ கரண்ட் புள்ள ஏறி போச்சு, சிலிண்டர் விலை ஏறி போச்சு. ஆனா அவன் ஃபேனுக்கு என்ன பண்ணுவான்?
அதுக்காக
அதனாலதான் அந்த ஓட்ட ஓட்ட போட்டாலும் தீபாவளிக்கு அடுத்து மறு தீபாவளி தான் மாத்துவான்.
ஏன் அதுவும் போடாம தெரிய வேண்டியதானே?
அந்த ஏறு ஏறு ஏற ஏற அவன் வளர்க்குற கட்லா மீன் நல்லா இருக்கும்.
என்னையா சொல்ற? எதை பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஒன்க்கு அப்படி கிடையாது. ஒன் செவரொட்டி ரேட் போகாது.
புரியல.
இந்த புரிய கண்டதே இளைஞர் ஓரம் கை தட்டுறாங்க பாத்தியா? பத்தொன்பது வருஷம் செய்யா, பத்தொன்பது வருஷமா நான் என்ன பேசுறேன்னு எங்க அப்பா அம்மாவுக்கே புரியல, இவங்களுக்கு
வாயில குத்திக்காதடா. ஏப்பா எங்களுக்கும் புரியல, கூட நடிக்கிற எங்களுக்கும் புரியல, இவங்களுக்கு புரியவா போதும்?
யாருக்குமே புரியாது. ஒரு இடத்துல புரியாத வரைக்கும் தான் கூட்டம் தூடும்.
ஏன் தூக்குமா?
புரிந்து விட்டால் கூட்டம் எங்கேயும் வராது.
எனக்கு ஒரு ஆசை, உங்களோட வரிசையா இனிமே நான் தான் வரேன். அந்த நேரத்துல ஒரு நேரத்துலயே நீங்க பேசுறத நான் கண்டுபிடிச்சிருவேன்.
இப்போ நான் சொல்லும் போது சிரிப்பா வரும்.
என்னது
So one coupling, one coupling three hose
என்னது த்ரீ ஓசா?
negro point container Tamil Nadu one hose one coupling. So over tired washer in the love washer in the grease அந்த மூமெண்ட் ரிங்கு ரிங்கா ரிங்கு ரிங்கா டொங்காஸ் லாக்.
ஐயோ எப்படி வந்து சிக்கிரிக்க பத்தியெல்லாம்.
பாரு, எல்லாத்துக்கும் புரியுது பாரு. லென்த் இந்த மூமெண்ட் இரவு பன்னிரண்டு மணி கட்டில் இந்த லிப்டப்பா லிப்டப்பா லிப்டப்பா.
உன் மண்டைய பிறந்து அது என்ன லிபிட்டப்பா?
ஏறி ஸ்பீக்கர் ஒர்க்
பார்வை மூக்குலே குத்த போற, புரியுற மாதிரி பேசு.
ஊப்பர்
ஊப்பரா?
ஊப்பர் பாக்ஸ் அவுட் இந்த கட்டில் டூ தூக்கு குண்டு
கட்டில எதுக்கு ஊப்பர் பாக்ஸ கொண்டு போய் வைக்கணும்? என்ன பேசுறாரு?
டூ தூக்கண்ட் ஒன் ராணாட்டா முறுக்.
Side இந்த பலகா, சென்ட்ரிங் இந்த பேபி.
ஏய் ஏய் இருங்க இருங்க.
கைதட்டலாம் கைதட்டலாம்.
யோ இந்தாயா, யோ என்னைய பாரியா முத இந்தாயா.
பாரு எங்க ஐயாவே பிடிச்சிருக்கிறார் பாரு. புரியுது, எல்லாத்துக்கும் புரியும்.
இல்ல எனக்கு என்ன சந்தேகம்னா, நீங்க கட்டடம் போடுறத பத்தி பேசுறீங்களா இல்ல குழந்தை பெக்கறத பத்தி பேசுறீங்களா?
Very hard work. ஒன்றரை மணிக்கு வெரி இழப்பு.
என்ன இழப்பு?
அவன் காசு வேணும்னா இழப்புண்டு.
அப்பா பேசாம அப்படியே ஆஃப் பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
அரிசி வளையறி போச்சு,
அரிசி விலை ஏறி போச்சு,
தமிழ்நாட்டுல கருவச்செடி மண்டி போச்சு,
கருவச்செடி மண்டி போச்சு, அமோ
நாடகத்தை பார்க்க ஆவடியார் கோயில்ல கூட்டம் ரொம்ப குமிஞ்சு போச்சு.
கூட்டம் ரொம்ப குவிஞ்சு போச்சு.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சின்ன புராண்டி, ஏ போனாலும் ஓடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போய் தாண்டி. தானே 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 தானே
ஏதோ மண்டையில குத்தது.
நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. பொம்பளை தெரியாம என்னைய குத்தன வர்றா ஏன்டா ஊமை முட்டை?
என்னது?
அவ பொம்பளாடா, என்னைய குத்தி குத்தி ஒரு எலும்பே ஸ்கேன் எடுக்கிற அளவுக்கு ஆக்கிட்டியாடா.
பழம் பழம் ஆப்பிள் ஆரஞ்சு கொய்யா பழம் வாழைப்பழம்.
ஐயோ மூஞ்சில இறச அடிக்கிறே, சொல்ல மாட்டீங்களா?
ஏன்
மூணு பத்து மூணு பத்து மூணு பத்து.
உன் முகரைக்கு ஒத்த பழம் கூட எவனும் வாங்க மாட்டேன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க? அவர் எம்பிட்டு அழகா இருக்காரு, அவரை போய் மூஞ்சி மோரி பாருங்க.
உன்
பழமே காலி ஆயிடுச்சு. இல்ல அடுத்த பெட்டி இருக்கு.
Hi bro.
ஐயோ
ஏ வந்தாலும்
நீங்க அடிச்சு விட்டீங்க அந்த பிள்ளை ஒரு.
ஏன் எனக்கு எனக்கு இறங்கம்மா, மோரே பாருங்க, மோரே இங்க இருங்க. பிச்சு புடிய பிச்சு தெரியுமா தெரியாத எனக்கு?
ஏ வந்தாலும் வாடி மதுரை சின்ன புதாண்டி, போனாலும் போடி அவடி உலகம் எல்லாம் தாண்டி.
வந்தாலும் ஓடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை போய் தாண்டி போடே.
ஐயா மேலகாரவனை நிறுத்துங்கப்பா.
என்னையும் பைத்தியமாக்கிட்டாங்க.
அவன் தான் தூக்க வரிசையில ஆடிக்கிட்டு இருக்கான்னு நீ அடிக்கிற அடியே உதுத்த சக்காலத்தி மலை.
பெண்ணே வையிடா, அவன் ஆட சொல்லு, நிப்பாட்ட சொல்லு.
நான் தான் அஞ்சரை வரைக்கும் உனக்கு பொச்சன் புருஷன்.
எனக்கு யாரோ என்னது புருஷனா?
இவன் சும்மா வந்து ரைடுக்கு வந்தவன்.
அவர் ஏன் ஆடுறாரு? யார் ஆடினாலும் எனக்கு கால் ஆடும்.
எனக்கு ஆடுறது நிப்பாட்டுறியா?
சாரி கேர்ள்ஸ், எதுக்கு சாரி கேர்ள்ஸ்?
ஏலே இவன் முகத்தை பார்த்தா எந்த பொம்பளைக்காவது ஆசை வருமாடா?
அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
அதுக்கு தான் அப்புறம் எந்த பொம்பளைக்கு ஆசை
முத்தம் கொடுத்துருங்க, முத்தம் கொடுத்துருங்க. ஐயோ ஐயோ அண்ணே
குழந்தை
முத முத இவள போலடா. நம்ம அடிச்சுக்கிட்டு சாகிற நுண்ணே
என்ன நாத்தாலும் நாத்தாலும் கூட பண்ண வரல.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ரெண்டு குடி எச்சிய கக்கிட்டாங்கடா மேடையில.
ஆத்தி அண்ணே கள்ள தூக்கிட்டானே.
இனிமே அண்ணன் சொன்ன அறுத்து புரிய அறுத்து.
கோப்ப வெண்ணமையனே அதை செமக்க முடியாம தெரியுமே கள்ள தூக்கிக்கிறேன்.
சரி விடுங்க சித்தப்பா, இனிமே அண்ணன் சொல்ல மாட்டேன்.
ஆனா ஓம் பாடிக்கு இவ்வளவு கோவம் வேணாம்.